மக்களே வணக்கம், நான் ஹரி. ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளசாராயம் இஷ்யூ பற்றி எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த இஷ்யூ நடந்த உடனே பெண்கள், சமூக ஆர்வலர்கள், எதிர்க்கட்சிகள் என எல்லாருமே வந்து இந்த கள்ளசாராயத்தை முழுமையாக வந்து ஒழிக்கணும், அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் மதுபான கடைகளையும் வந்து முழுமையாக வந்து மூடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஒரு படி மேலே ரீசெண்டாக வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்தது. அங்கே வந்து திருமாவளவன் அவர்கள் போயிட்டு இந்த மாதிரி மதுக்கடைகளை முழுமையாக வந்து மூடணும்னு சொல்லி வந்து பேசிடுறாரு. இது வந்து பெரிய இஷ்யூ ஆகி இப்போ இது வந்து டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே ஒரு பெரிய பஞ்சாயத்தாகவே மாறிடுச்சு. அதாவது டிஎம்கே சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மதுக்கடைகளை முதன் முதல்ல தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணதே எம்ஜிஆர் தான். அங்கே பாருங்கள் கூகுளே சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஏடிஎம்கே சைட்லேருந்து இல்லை இல்லை கருணாநிதி அவர்கள் தான் வந்து முதன் முதலாக வந்து தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை ஓப்பன் பண்ணார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரில் யார் சொல்கிறது உண்மைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் சொல்கிறதுமே வந்து உண்மை தான். ஆனால் இந்த ரெண்டு பேருமே வந்து சில உண்மைகளை மட்டும் வந்து சொல்லாமல் இருக்காங்க. அது என்னென்னன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மதுபான கடை தமிழ்நாட்டுக்கு எப்போ வந்தது, யார் கொண்டு வந்தாங்க, இப்போ என்ன நிலமையில இருக்கும், ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், இதோடைய ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் எந்த அரசியல் கட்சிக்காரங்க உருட்டினாலும் சரி நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம DVM EARNING YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை தட்டி ஆள்னு கொடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கொஸ்டின், இன்னமும் சரி இந்தியாவிலேயே ஒரு ஸ்டேட்டில் மட்டும்தான் இந்த மதுவிலக்கு கொள்கையை வந்து அமல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது எந்த ஸ்டேட்னு தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வந்து சின்ன ஸ்டேட்லாம் வந்து கிடையாது. நம்ம தமிழ்நாட்டோடைய மக்கள் தொகையிலையும் சரி பரப்பளவிலையும் சரி அது வந்து பெரிய ஸ்டேட் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா வந்து 1947 சுதந்திரம் வாங்கிச்சுன்னு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த டைமில் குஜராத், தமிழ்நாடு இந்த ரெண்டு ஸ்டேட்டில் மட்டும்தான் வந்து மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. 1947லேருந்து 1967 காங்கிரஸ் தான் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணாங்க. அவங்க பீரியட்லேயே இந்த மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1967 ஃபஸ்ட் டைமாக டிஎம்கே வந்து ஆட்சிக்கு வராங்க. அண்ணாதுரை அவர்கள் தான் வந்து முதலமைச்சராக வந்து ஆகிறாரு. அவர் என்ன சொல்லிடுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டு நான் வந்து மதுவிலக்கு கொள்கையை ரத்து பண்ண மாட்டேன், நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் தான் சொல்லிட்டு அவரும் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ரெண்டே வருஷத்தில் அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் 1969 கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்து ஆகிறாரு. அவர் முதலமைச்சராக ஆனவுடனே அவரும் சரி ஸ்டார்டிங்கில் இந்த மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்திக்கிட்டு தான் இருந்தார். அன்றைக்கி மத்திய அரசாக இருந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி தான் வந்து பிரதமராக இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு நிதி இழப்பீடு வழங்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள், நாங்கள் தான் இதை வந்து ஆல்ரெடி வந்து ஃபாலோ பண்ணுறோம்ல, அப்போ எங்களுக்கு நிதி இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் வந்து இது வந்து புதுசாக எந்தெந்த ஸ்டேட்டில் அமல்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் நிதி இழப்பீடு கொடுப்போம், நீங்கள் தான் வந்து ஆல்ரெடி வந்து அமல்படுத்திட்டீங்களே, உங்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில் நடந்த ஒரு திமுக பொதுக்குழுவில் அந்த கட்சியோடைய மொத்த பவருமே வந்து கருணாநிதி அவர்கள்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் 30/8/1971 அன்னைக்கு தான் வந்து கருணாநிதி அவர்கள் மதுவிலக்கு கொள்கையை ரத்து பண்ணுறதா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், எதிர்க்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பெரிதளவில் வந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறாங்க. நாடாளுமன்றத்திலே இதை பற்றி வந்து பேசுகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இதுக்கு அகைன்ஸ்டாக வந்து போடுறாங்க.
ஆனாலும் சரி, இது இந்தியா ஃபுல்லாகவே வந்து இருக்குது, தமிழ்நாடு மட்டும் இதுக்கு ஒன்றும் விதி விலக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுக்கள் எல்லாமே வந்து தள்ளுபடியும் வந்து பண்ணிடுறாங்க. இதை பற்றி அப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து பெரிதளவில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு கருணாநிதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு வளையத்துக்குள் கொளுத்தப்படாத கற்பூரமாக திகழும் தமிழ்நாடு எத்தனை நாளைக்கு தான் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வசனம்லாம் வந்து சட்டமன்றத்திலே வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய நிதிநிலை வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதை எங்களால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல, அது சமாளிக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, அதனால தான் நாங்கள் வந்து மதுக்கடைகளை வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கள்ளசாராய உற்பத்தி அதையும் எங்களால் வந்து தடுக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அந்த சமயத்தில் அதாவது 1971 கிட்டத்தட்ட 7000 கல்லு கடைகளும் 4000 சாராய கடைகளும் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதன் மூலயமா ஒரு வருஷத்துக்கு அரசுக்கு வந்து 26 கோடி வந்து வருமானம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த 26 கோடின்றது இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண அமௌண்ட்டாக வந்து தெரியல. ஆனால் அன்னைக்கு வந்து பார்க்கக்குள்ள அரசினுடைய மொத்த வருமானத்தில் 10% அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்றது. அதுக்கப்புறம் வந்து 1972 எம்ஜிஆர் வந்து திமுகலேருந்து பிரிஞ்சு தனியாக அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி வந்து ஓப்பன் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் 1973 கருணாநிதி அவர்கள் மீண்டும் வந்து கேட்குறாரு மத்திய அரசுக்கிட்ட, நாங்கள் வந்து மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்துகிறோம், எங்களுக்கு வந்து அந்த 26 கோடி நிதி இழப்பீடு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் முடியாதுன்னு வந்து சொல்லிடுறாரு. இருந்தாலும் சரி, அன்றைக்கி வந்து எதிர்கட்சிகள் அதாவது காங்கிரஸ் வந்து பெரிதளவில் இதுக்கு அகைன்ஸ்டாக வந்து போராட்டங்கள் எல்லாமே வந்து பண்ணுறாங்க. எலெக்ஷன் வேறு வரப்போகிற டைம். ஸோ அதனால் என்ன பண்ணிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் 1973 கள்ளுக்கடைகளும் 1974 சாராய கடைகளும் படிப்படியாக வந்து மூடிடுறாரு. அதாவது 1971 கருணாநிதி அவர்கள் முதன் முதலாக தமிழ்நாட்டில் மதுபான கடைகளை ஓப்பன் பண்ணுறாரு. 1974 முழுவதுமாக வந்து மூடிடுறாரு. 1976 அன்னைக்கு மத்திய காங்கிரஸ் அரசு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, திமுக அரசு வந்து ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆட்சியை வந்து கலைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக அரசு பெரிதளவில் வந்து வெற்றி பெற்று எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்து பதவியேற்கிறாரு. அவர் வந்த உடனே வந்து அந்த மதுவிலக்கு கொள்கையை வந்து அமல்படுத்திக்கிட்டு தான் வந்து இருந்தார். ஆனாலும் சரி, நிறைய பேர் வந்து இந்த 3 வருஷம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லைங்களா கடைகளை, அதனால் நிறைய பேர் வந்து குடிக்க ஆரம்பித்து நிறைய பேர் வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து கள்ளசாராயத்தை நோக்கி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. கள்ளசாராய உற்பத்தி பல இடங்களில் அதிகமாகிட்டே வந்து போகுது. அதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அவங்க கட்சிக்காரங்களே இதில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறணுன்றதுக்காக தான் 1/5/1981 எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக அரசு மீண்டும் மதுக்கடைகளை தமிழ்நாட்டில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது 1974 கருணாநிதி அவர்கள் மூடிட்டார். திரும்பவும் வந்து 1981 எம்ஜிஆர் அவர்கள் ஓப்பன் பண்ணுறாரு. அப்போ ஓப்பன் பண்ணக்குள்ள தான் வந்து நிறையா வந்து ப்ரைவேட்டாக வந்து நிறைய கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து இந்த மதுபானங்களை உற்பத்தி செய்யும் கம்பெனிகள்லாம் வந்து பர்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. இந்த கம்பெனிலாம் வந்து யாருக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு நெருங்கிய பினாமிகளுக்காக பார்த்து வந்து கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறமா வந்து 1983 டாஸ்மார்க் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து உருவாக்குறார். அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் இந்த மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லிட்டு பெரிதளவில் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே வந்து பண்ணுறாரு. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லி ஆட்சிக்கும் வராரு. 1989 அவர் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, இவர் வந்து மதுக்கடைகளை மூடிடுவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இவரோ மதுக்கடைகளை மூடவே இல்லை. ஏன் வந்து எம்ஜிஆர் வந்து ஓப்பன் பண்ணாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கள்ளசாராயம் உற்பத்தி அதிகமானதுனால தான். மக்கள் வந்து ஏன் வந்து கள்ளசாராயத்தை நோக்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் வந்து அதை பற்றி வந்து ரொம்ப வந்து அனலைஸ் பண்ணுறாரு. அப்படி பார்க்கக்குள்ள கள்ளசாராயத்தை நோக்கி மக்கள் போகிறதுக்கான காரணம் அதோடைய விலை வந்து ரொம்ப குறைவு, அதனால தான் அப்படின்ட்டு. அதனால் கருணாநிதி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மலிவு விலை மது அப்படின்ட்டு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வராரு. அதாவது குறைஞ்ச ரேட்லேயே வந்து மதுகள் வந்து கிடைக்கிற மாதிரி இவர் வந்து நிறைய புது புது வகையான மதுபானங்களை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மதுபானங்கள் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஏடிஎம்கே பினாமி அவங்க கிட்ட தான் வந்து இருந்தது. இவர் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நெருங்கிய ரிலேட்டிவ் பினாமிஸ்க்கெலாம் வந்து நிறைய வந்து பர்மிஷன் வந்து கொடுத்து நிறைய மதுபானங்கள் தொழிற்சாலைகளை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்து ஆகிறாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த மதுக்கடைகளை நாங்களும் வந்து மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிதளவில் வந்து பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் 1991 மீண்டும் வந்து ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான அதிமுக அரசு ஆட்சிக்கு வராங்க. ஸோ இப்போ வந்து நிறைய பெண்கள்லாம் வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டாங்க, இந்த அம்மா வந்துட்டாங்க, எப்படியாவது வந்து மதுக்கடைகளை மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே நடந்ததோ வேறு. இவங்க வந்து ஜெயலலிதா வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலிவு விலை மதுன்னு கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தார் இல்லைங்களா, அதை வந்து ரத்து பண்ணுறாங்க. அதை வந்து ரத்து பண்ணிவிட்டு பார் வசதியுடன் கூடிய மதுக்கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது எல்லாமே கேட்ட உடனே இந்த பெண்கள் தலையில் பெரிய வந்து சுத்தியில் எடுத்து அடித்த மாதிரி ரொம்ப எல்லாருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் இன்னொரு பெரிய தப்பை வந்து பண்ணாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுக்கடைகள் மூலயமா வந்து பல ஆயிரம் கோடி வந்து வருமானம் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம வந்து எதுக்கு வந்து டேக்ஸ் மட்டும் கவர்மெண்ட் வந்து வாங்கிட்டு இருக்கணும், இந்த மதுக்கடைகளை நம்மளே வந்து நடத்தணும் அப்படின்னா இன்னும் வந்து வருமானம் அதிகமாக அரசுக்கு வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு அரசு மதுபான கடைகளை இவங்க வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கருணாநிதி அவர்கள் மீண்டும் வந்து வழக்கம் போல் அவர் வந்து நாங்கள் வந்து மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசினாங்க. அப்புறம் உடனே வந்து ஜெயலலிதா அவர்கள் அவங்க எதிர்கட்சியாக இருக்குள்ள அவங்க பேசினாங்க. அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் அவங்க பேசினாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் அவங்க பேசினாங்க. ஸோ இப்படியே வந்து மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து இந்த மதுக்கடைகளை வந்து மூட மாட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுக்கடைகள் மதுபானங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் மேக்சிமம் வந்து இந்த அரசியல்வாதிகளுடைய பினாமிகளாக தான் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மதுக்கடைகளுக்கு பின்னாடி வந்து பல ஆயிரம் கோடி வந்து பிஸ்னஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அரசுக்கு வந்து வருமானமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 40,000 கோடி வருது அப்படின்னா போன வருஷம் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. 40,000 கோடி பட்ஜெட்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படின்னக்குள்ள அது பின்னாடி வந்து இந்த ஃபேக்ட்ரிஸ்க்கெலாம் எவ்வளோ வந்து வருமானம் வரும் அப்படின்ட்டு நீங்களே வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மதுபானங்கள் வந்து விற்பனை பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த கடைகளில் ஒரு பாட்டிலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி வச்சு விற்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார் நடத்துகிறாங்க இல்லையா, அதன் மூலயமா கமிஷன், அதில் விற்கக்கூடிய பொருள்களுடைய விலை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து வச்சு பார்க்கக்குள்ள இதன் மூலயமா வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து கோடி கோடியாக வந்து வருமானம் வந்து வருது. அதனால தான் வந்து இந்த மதுக்கடைகளை மூடுறதுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சிகளுமே வந்து முன் வர மாட்டுறாங்க. கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த 3 பேரில் யார் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி மதுக்கடைகள் இருக்கிறதுக்கான காரணம் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மதுக்கடைகளுடைய வரலாறு பற்றி வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.